இப்படி சொன்ன நபிகள் நாயகம் குர்ஆனை தொடக்கூடாது என்று சொல்லி எங்கேயும் சொல்லப்படல. அதே மாதிரி நம்ம பார்க்கிறோம், அன்னை ஆயிஷா அவர்கள் ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜுக்கு போறாங்க. போற நேரத்துல கூட ஒரு இடத்துல மாதவிடாய் ஏற்படுது. அந்த மாதவிடாய் ஏற்படக்கூடிய நேரங்கள்ல அவங்க தன்னுடைய கவலையின் வெளிப்பாடாக அழுகுறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஹாஜிகள் செய்ய வணக்கங்களை நீ செய்யலாம், காபாவை செய்யறதை தவிர்த்து கொள், உனக்கு காபாவை செய்வதை விட்டு விட்டு ஏனைய வணக்கங்களை புரி என்று சொல்லி நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்க, அமல்கள் செய்வதற்கு தூண்டினாங்களே தவிர காபாவை தவாஃப் செய்யக்கூடாது, அதே நேரம் குர்ஆன் ஓதக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
செய்யலாம். தவாப் செய்யறதை தவிர இல்ல
சொல்லி இருந்தா, தெளிவாக சொல்லப்பட்டிருந்தா நம்ம செய்யக்கூடாது.
கூடாது.
அப்ப இதுல இருந்து நம்ம இது ஒரு தெளிவான ஒரு ஆதாரம்.
ஓ.
அன்னை ஆயிஷாவுக்கு இந்த இடத்துல குர்ஆன் ஓதாதே அப்படின்னு சொல்லி எந்த ஒரு தடையும் நம்ம பார்க்க முடியாம இருக்குது.
மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் குர்ஆனை ஓதலாமா என்று வரும்போது அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், லா தக்ரஉல் ஹாயிலு வலல் ஜுனுபு ஷைஅம் மினல் குர்ஆன். மாதவிடாய் ஏற்பட்ட ஒரு பெண்ணும் அதே போல குளிப்பு கடமையானவர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குர்ஆனை ஓதக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். இது திர்மிதியிலே பதியப்பட்டிருக்கிறது, இப்னு மாஜாவிலே பதியப்பட்டிருக்கிறது, பைஹக்கி அதே போல தாரகுத்னி அனைத்திலுமே இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஹதீஸும் ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான். இந்த ஹதீஸை சில பேர்கள், சில அறிஞர்கள் சொல்வார்கள், இந்த ஹதீஸ் ஒரு மௌகூஃபான ஹதீஸ். மௌகூஃப் என்றால் சஹாபி வரைக்கும் சென்றது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரை சென்றதல்ல, மர்ஃபூஆன ஹதீஸ் அல்ல என்று சில பேர்கள் சொல்வார்கள். ஆனால் இந்த ஹதீஸ் ஒரு வகையிலே அறிஞர்கள் மூலமாக இது மௌகூஃப் என்று அறிவிக்கப்பட்டாலும் இந்த ஹதீஸ் இன்னும் பல நம்பிக்கைக்குரிய அறிவிப்பாளர்கள் மூலமாக மர்ஃபூ ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரை சென்றதற்குரிய ஆதாரங்கள் இருக்கிறது. எனவே இந்த ஹதீஸை பல பேர்கள் அறிவிக்கும் போது அந்த ஹதீஸு மௌகூஃப் என்று, அதாவது சஹாபி வரைக்கும் சென்றது, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் செல்லவில்லை என்று சொல்லக்கூடிய சில அறிஞர்கள் இருக்கிறது போல, இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரைக்கும் இது சென்றது என்பதற்கும் அறிஞர்கள் விளக்கம் தரத்தான் செய்கிறார்கள். அந்த வகையிலே நாம் பார்க்கும்போது இந்த ஹதீஸ் ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருக்கிறது. இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அன்னவர்கள் இந்த ஹதீஸ் குறித்து சொல்லும் போது ஒரு ஹதீஸ், அதாவது இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு ஹதீஸை நம்பிக்கைக்குரிய அறிவிப்பாளர்கள் மூலமாக அல்லது ஹதீஸ்கலை வல்லுநர்கள் ஒரு ஹதீஸை எடுத்துக்கொண்டு இந்த ஹதீஸ் முர்சலாகவும் இருக்கிறது. ஒரு தரப்புல ஒரு வகையில பார்க்கும்போது, அதாவது தாபி அறிவிப்பாரு ரசூலுல்லாவை தொட்டும் என்று வரக்கூடிய முர்சலான ஹதீஸ், அது ஆதாரபூர்வமாக இருக்க முடியாது. ஒரு ஹதீஸ் ஒரு தரப்பில் ஒரு அறிவிப்பாளர் மூலமாக முர்சலாகவும் இன்னொரு அறிவிப்பாளர்கள் வரிசையின் மூலமாக அது மௌகூஃபாக சஹாபி வரைக்கும் சென்றதாக அறிவிக்கப்பட்டு இன்னும் ஒரு அறிவிப்பாளர் வரிசையிலே அது மர்ஃபூ ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் சென்றதாக இருந்தால் இந்த ரெண்டும் மறுக்கப்பட்டு மர்ஃபூ எடுக்கப்படும். ஏன்? அங்கே ஆதாரம் அதிகமாக இருக்கிறது, ஜியாதத்துல் இல்மு இருக்கிறது. எனவே அங்கு சொல்லப்படக்கூடிய தகவல் மர்ஃபூ வரைக்கும் இருக்கிறது என்று வரும்போது, இது ரசூலுல்லாஹ் வரைக்கும் உயர்ந்ததாக சென்றதாக ஒரு அறிவிப்பு இருந்தால் அதைத்தான் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று இமாம் நவவி ரஹ்மஹுல்லாஹ் அன்னவர்களும் சொல்லி இருக்கிறார்கள். மட்டுமல்ல, உசூலுல் ஹதீஸ், ஹதீதுடைய இந்த உசூலுல் ஹதீஸ் தெரிந்தவர்கள் அனைவருக்கும் தெரியும், ஒரு ஹதீஸ் மர்ஃபூ ஆகவும் மௌகூஃபாகவும் முர்சலாகவும் அறிவிக்கப்படும் போது மர்ஃபூஐ எடுக்கப்பட்டு இது ஆதாரபூர்வமாக கபூல் செய்து கொள்ளப்படும். எனவே இந்த ஹதீஸும் ஆதாரபூர்வமானதாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு ஹதீஸ் புகாரியிலே பதியப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னுடைய மடியிலே படுத்துக்கொண்டு தலையை வைத்துக்கொண்டு குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருப்பார்கள் நான் மாதவிடாய் ஏற்பட்ட நேரத்தில். நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் மாதவிடாய் ஏற்பட்ட நேரத்தில் என் மடியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்துக்கொண்டு குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று ஆயிஷா நாயகி சொல்லுகிறார்கள். இது புகாரியிலே பதியப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஹதீஸை ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புகாரியுடைய விரிவுரையிலே இந்த ஹதீஸை சொல்லும் போது ஒரு அழகான விடயத்தை சொல்லுகிறார்கள். ஏன் ஆயிஷா நாயகி என் மடியில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை வைத்து படுத்துக்கொண்டு குர்ஆனை ஓதுவார்கள் நான் மாதவிடாய் இருக்கும் நேரத்தில் ஏன் என்று சொல்ல வேண்டும்? ஏன் இதை சொல்ல வேண்டும்? நான் மாதவிடாயாக இருக்கும்போது என் மடியில படுத்துக்கொண்டு ஓதுவாங்க என்று சொல்ற காரணம் என்ன தெரியுமா? ஒரு சந்தேகம், மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் குர்ஆனை ஓதக்கூடாது என்பது நேரடி குறிப்பு. ஆயிஷா நாயகி அது தெரியும். மாதவிடாய் ஏற்பட்ட ஒரு பெண்ணுடைய மடியில் படுத்துக்கொண்டு இன்னும் ஒருவர் குர்ஆன் ஓதுவது கூடுமா கூடாதா என்பதற்கு தெளிவாகத்தான் ஆயிஷா நாயகி சொன்னாங்க, நான் மாதவிடாய் ஏற்பட்ட நேரத்தில் என் மடியில ரசூலுல்லாஹ் படுத்துக்கொண்டு தலையை வச்சுக்கொண்டு குர்ஆன் ஓதுவாங்க, நான் ஓதக்கூடாது. அப்ப மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் ஓதக்கூடாது என்பது நேரடியாக சொல்லப்படுகிறது. நான் மாதவிடாயோடு இருக்கிறேன், எனவே நான் ஓதக்கூடாது, என் மடியில் படுத்துக்கொண்டு இன்னும் ஒருவர் ஓதலாம் என்பதைத்தான் அங்கே நேரடியான ஆதாரமாக குறிக்கிறது. அப்ப பெண்கள் மாதவிடாய் ஏற்பட்ட நேரத்தில் குர்ஆனை ஓதக்கூடாது என்பது இங்கே நேரடியாக சொல்லப்பட்டிருக்கிறது. மடியில் படுத்துக்கொண்டு இன்னும் ஒருவர் ஓதுவது இங்கே கூடும் என்று சொல்லப்படுவதன் மூலமாக ஒரு பெண் மாதவிடாய் ஏற்பட்ட நேரத்தில் குர்ஆனை ஓதக்கூடாது என்பது சஹாபியத்தான பெண்மணிகளுக்கும் சஹாபிகள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம் என்பது இப்னு ஹஜர் ரஹ்மஹுல்லா அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய தகவலாக இருக்கிறது. சரிங்க, இவ்வளோ நேரடியாக மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் குர்ஆனை ஓதக்கூடாது என்று சொன்னதுக்கு அப்புறமும் சில கூட்டம் என்ன செய்யறாங்க, இன்னைக்கு மாதவிடாய் ஏற்பட்டாலும் குர்ஆனை ஓதலாம், ஹலாலு ஜாயிஸ் என்று பேசுறாங்கல்ல, அவங்க அதுக்கு ஒரு ஆதாரத்தை தாராங்க. அந்த ஆதாரம் கொஞ்சம் ஒரு சிரிப்புக்குரிய ஆதாரமாக இருக்கிறது, சிந்தனை கூட இல்லாத ஒரு சிரிப்புக்குரிய ஆதாரமாக இருக்கிறது. என்ன தெரியுமா, ஆயிஷா நாயகி ஹஜ்ஜிக்கு போன நேரத்தில் ஆயிஷா நாயகி தங்களுடைய ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றிக் கொள்ள போக நேரத்தில் ஆயிஷா நாயகி மாதவிடாய் ஏற்படுகிறது. இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா நாயகி ரொம்ப கவலை வருது, அடே நாம இப்ப ஒரு கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிறோம், எங்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருக்கிறது என்று கவலைப்படும் போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவே, ஹாஜிமார்கள் செய்யற எல்லா வேலையும் நீங்க செய்யுங்க, ஆனால் தவாஃபை தவிர அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே பாத்தீங்களா, ஹாஜிமார்கள் என்ன செய்வாங்க, குர்ஆனையும் தானே ஓதுவாங்க. எனவே மாதவிடாய் ஏற்பட்டாலும் குர்ஆன் ஓதலாம் என்று ஒரு கண்மூடித்தனமான ஒரு ஆதாரத்தை எடுக்கிறாங்க. ஹாஜிமாரு ஹஜ்ஜிக்கு போனா குர்ஆன் ஓதுறது ஹஜ்ஜுடைய கடமைகள் எங்கேயுமே கிடையாது. தவாபு செய்யறது, சாய் செய்யறது, அரஃபா மைதானத்துல தரிக்கிறது, ஜம்ராக்கள் கல்லறிகிறது, இவைகள் தான் ஹஜ்ஜுடைய அமல்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, நீங்க ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறீங்க, ஹஜ்ஜுடைய அமல்கள்ல ஹாஜிமார் என்ன செய்யறாங்களோ அது எல்லாத்தையும் செய்யுங்க. நீங்க அரஃபால தரீங்க, கல்லை எறிங்க, அதே போல சை செய்யுங்க, இதெல்லாம் செய்யுங்க. ஆனா தவாஃபை நீங்க செய்ய வேணாம். தவாஃபு குளிப்பு கடமையான நேரத்துல, அதாவது மாதவிடாய் ஏற்பட்ட நேரத்துல செய்யக்கூடாது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை வச்சு பாத்தீங்களா, ஹாஜிமார்களும் குர்ஆன் ஓதத்தானே செய்வாங்க, குர்ஆன் ஓதத்தானே செய்வாங்க. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, மாதவிடாய் ஏற்பட்டாலும் ஹாஜிமார் செய்யற எல்லாத்தையும் நீங்க செய்யுங்க, தவாஃபை தவிர என்றால் என்ன அர்த்தம்? அப்ப குர்ஆனை ஓதத்தானே சொன்னாங்க என்று ஒரு அறிவீனமான ஒரு விளக்கத்தை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஹஜ்ஜுடைய அமல்கள்ல குர்ஆன் ஓதுவது கட்டாயம் என்று எங்கேயுமே சொல்லப்படல. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க குர்ஆன் ஓதுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை என்பது அங்கிருந்து புத்தியுள்ள அனைவரும் விளங்கிக் கொள்ளக்கூடிய உண்மையாக இருக்கிறது. எனவே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம், மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள், குளிப்பு கடமையான ஆண்கள், பெண்கள், பிள்ளை பேர் உள்ளவர்கள் யாருமே குர்ஆனை தொடவும் கூடாது, குர்ஆனை ஓதவும் கூடாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.